நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான உள்ள வீடியோ தான் வந்துட்டு உள்ளே இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பசங்களுக்கு எப்படி லஞ்சு கட்டி கொடுத்தாலும் பசங்க வந்துட்டு கொண்டு வந்துடுறாங்க இல்லையா, அதற்கான நிறைய tips and tricks எல்லாமே இருக்குது. எந்தெந்த மாதிரி வந்துட்டு நம்ம வீட்டிலேயே சேமிக்கலாம், என்னென்ன பொருளை நம்ம வீட்டிலேயே தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு கட்டும் போது பிரியாணி, தக்காளி சாதம் இந்த மாதிரி நீங்கள் சாதம்லாம் செய்யும் போது வெங்காய தக்காளி முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்த்து நம்ம சாப்பாடு செய்யும் போது அது வந்துட்டு பசங்க ஃபுல்லாக வந்துட்டு சாப்பிட்டு வந்துடுவாங்க. வெங்காய தக்காளி எல்லாமே நம்ம நைஸாக கட் பண்ணியிருக்கனால ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு வதங்கிரும். அதனால வந்துட்டு பசங்க லஞ்ச் பாக்ஸ் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு காலி பாக்ஸாக கொண்டு வருவாங்க. இந்த tips வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அடுத்து வந்துட்டு பாருங்கள், நம்ம இட்லி தோசைக்கெலாம் நம்ம வந்துட்டு மாவு அரைக்கும் போது ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு அரைச்சி எடுக்கணும். நல்லா இந்த மாதிரி மொந்து மொந்து நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இட்லி வந்துட்டு நல்லா பஞ்சு போல் ரொம்பவே சாஃப்டாக வரும். எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் உளுந்தை வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்துட்டு அரிசி எடுத்து வந்துட்டு நீங்கள் அரைங்க. அப்போ தான் வந்துட்டு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு பாருங்கள், நம்ம அரிசி அரைக்கிறதுக்குள்ளே நம்ம உளுந்து அரைச்சி வச்சதுனால இன்னுமே வந்துட்டு நமக்கு உளுந்து நல்லா பொங்கி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி நல்லா புஃப்னு பலூன் மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு இட்லி வந்துட்டு நம்ம சுட்டு எடுக்கும் போது அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். மாவு வந்துட்டு நம்ம அரைச்ச உடனே நல்லா ஃபுல்லாக கலக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு நம்ம வெளியில் எடுத்து வச்சுட்டு மீதி மாவை ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா மாவு வந்துட்டு சீக்கிரமாக நமக்கு புளிக்காது, நல்லா இருக்கும் டெய்லி நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு வந்துட்டு இட்லி சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மீதி மாவை நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மாவு சீக்கிரம் வந்து நமக்கு புளிச்சு வராது. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஜாம்லாம் வந்துட்டு வாங்கி கொடுப்போம் இல்லையா, ப்ரெட்டில் தடவுறதுக்கு. அந்த மாதிரி தடவிட்டு இந்த பாட்டிலெலாம் வந்துட்டு தூக்கி போடாமல் நம்ம வந்துட்டு ரீயூஸ் வந்துட்டு நம்ம பண்ணலாம். வீட்டில் நம்ம சமைக்கும் போது கிச்சனில் தாளிக்கிறதுக்கு குட்டி குட்டி பாட்டிலில் வந்துட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் பார்க்குறதுக்கும் வந்துட்டுமே ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம தாளிக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்துட்டு நான் அதில் போட்டிருக்கேன் பாருங்கள். கடுகு, ஜீரகம், சோம்பு, மஞ்சத்தூள், சோடா மாவு, எண்ணெய், இந்த மாதிரி நம்ம என்னென்னலாம் நமக்கு தேவையோ அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்டிலில் வந்துட்டு போட்டுக்கலாம். நம்ம பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி பாட்டிலில் வந்துட்டு போட்டு யூஸ் பண்ணும்போது இன்னுமே வந்துட்டு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்புக்கு வந்துட்டு நம்ம போகலாம். இப்போ வந்துட்டு நம்ம கடையில் ஆச்சி மிளகாத்தூள் இல்லை குழம்பு மிளகாத்தூள் சொல்லிட்டு நம்ம வந்துட்டு கடையில் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி வாங்காமல் இந்த மெத்தடில் நீங்கள் வீட்டில் வந்துட்டு அரைச்சி பாருங்கள். சேம் அதே ரேசியோவில் அதே டேஸ்ட்டு, அதே மணம், அதே கலர் வந்துட்டு இந்த மசாலாலையும் வந்துட்டு இருக்கும். டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு குவாலிட்டி வந்துட்டு அதிகமாக இருக்கும். இதை நல்லா நீங்கள் வந்துட்டு ஒரு நா மூணு நாளைக்கு நல்லா வெயிலில் நல்லா காய வைங்க. காய வச்சுட்டு அரைச்சி வச்சிங்க அப்படின்னா ஒரு வண்டு கூட பிடிக்காது. நம்ம கடையில் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம வீட்டிலேயே அரைச்சி நம்ம செய்யும் போது அதோடைய குவாலிட்டி வந்துட்டு அதிகமாக இருக்கும். டேஸ்ட்டு வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம வந்துட்டு என்னென்ன அலவன்ஸ்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்துட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள்.
ரொம்பவே வந்துட்டு நல்லாயிருக்கும். இந்த லிங்க் வந்துட்டு என்னுடைய சேனலை கீழே வந்து நான் கொடுக்குறேன், உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சிக்கன் கிரேவி, குழம்பு, மீன் குழம்பு, மீன் பொரியலுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த ஒரு மசாலா வச்சு செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் குருமாலாம் வைக்கிறீங்க அப்படின்னா கூட இதை வந்து நீங்கள் சேர்த்து செய்யலாம். நீங்கள் எந்த விதமான குழம்பு வச்சாலும் இந்த குழம்பு மசாலா வந்து நீங்கள் சேர்த்து செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே அடிக்கிற அரைக்கிறனால குவாலிட்டி வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு மந்த்லேயே நீங்கள் வாங்கி இந்த அளவுக்கு நீங்கள் பைசா வந்து செலவு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வீட்டில் யூஸ் பண்ணும்போது காசும் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே மிச்சமாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்துட்டு பாருங்கள், டக்குன்னு வீட்டில் வந்துட்டு கிரேவி ஏதாவது பண்ணணும், என்ன பண்ணுறது தெரில அப்படின்னா நீங்கள் பன்னீர் வந்துட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டில் ஒரு லிட்ரு பால் மட்டும் இருந்தது அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு ஒரு லிட்டரோ அரை லிட்டரோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பால் வேணுமோ அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பால் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு லெமன் எடுத்து புழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு தண்ணி தனியாக பால் தனியாக திரண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை இறுக்கி புழிஞ்சிட்டு நம்ம வீட்டிலேயே வந்துட்டு பன்னீர் செய்யலாம். இதே பன்னீர் நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்க அப்படின்னா கொஞ்சமாக தான் இருக்கும். பட் வந்துட்டு ரேட் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே டைமில் நீங்கள் வீட்டில் செய்யும் போது வந்துட்டு உங்களுக்கு காசும் மிச்சம், அதே டைமில் பன்னீர் குவாலிட்டியும் வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த டிப் வந்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம வீட்லேயே நம்ம செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதிகமாகவும் இருக்கும். பசங்களும் வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டக்குன்னு வீட்டில் பன்னீர் வேணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் உடனே வந்துட்டு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி தான், கஷ்டமே கிடையாது. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு பன்னீர் திக்காகவும் இருக்குது, அதுவும் இல்லாமல் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு லிட்ரு பாலுக்கு நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்த வடையெல்லாம் சுடும் போது கடையில் சுடுற மாதிரி புசு புசுன்னு எப்படி சுடுறது, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட எண்ணெய் பிடிக்காமல் எப்படி வந்து நம்ம உளுந்த வடை செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உளுந்த மாவு எப்போவுமே வந்துட்டு நம்ம நல்லா ஒரு கெட்டியாக அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு எண்ணெய் வந்துட்டு பிடிக்காது. உளுந்த வடையும் வந்துட்டு நல்ல ஒரு சாஃப்டாக கிறிஸ்பியாகவும் இருக்கும். நம்ம உளுந்த மாவு தண்ணியாக அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எண்ணெய் ஃபுல்லாக வந்துட்டு இழுத்துரும். அதே டைமில் நீங்கள் நல்லா ஒரு கெட்டியாக வந்துட்டு உளுந்த மாவு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த உளுந்த மாவில் கொஞ்சம் கூட வந்துட்டு உங்களுக்கு எண்ணெய் பிடிக்கவே பிடிக்காது. இந்த டிப் வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்க. பாலாடையில் வீட்டில் நெய் எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு செய்கிறதில்ல. நெய் எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும், நம்ம வந்து டக்குன்னு நெய் எடுத்துடலாம். நெய் கூட நம்ம பாலாடை சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, இது கூட நம்ம ஐஸ் கட்டி வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா மயனோஸ் மாதிரி நல்லா கெட்டி அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்தது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி வச்சு நீங்கள் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் வந்துட்டு கிண்டினீங்கனாலே போதும். இந்த மாதிரி நமக்கு அந்த வெண்ணெய் வந்துட்டு தனியாக நமக்கு திரண்டு வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள். இது நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம அந்த பால் ஆடையெலாம் நம்ம எடுத்துருக்கோம்ல, இதை வந்துட்டு வெண்ணெய் திரண்டு வந்ததுக்கப்புறம் இதை நல்லா புழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அந்த பாத்திரத்துலேயே வந்துட்டு நீங்கள் ஐஸ் தண்ணி வந்துட்டு ஊற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு இந்த மெத்தடில் நீங்கள் எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பால் ஆடையில் நெய் எடுக்கிறது ரொம்பவே சுலபம் தாங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் வந்துட்டு செஞ்சு பாருங்கள். இனிமேல் பால் ஆடையை வந்துட்டு வேஸ்ட்டு பண்ணாதீங்க. கடையில் போய்ட்டு நீங்கள் ஒரு லிட்ரு நெய் வாங்கினீங்க அப்படின்னா என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். அதே டைமில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி பால் ஆடையை சேகரித்து நம்ம செய்யும் போது அதில் வந்துட்டு நீங்கள் எந்த அளவு மிச்சம் படிக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு பாருங்கள். நெய் நம்ம வந்துட்டு சூப்பராக காய்ச்சிடும். நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு இது கூட நம்ம ஃபைனலாக கருவேப்பிலை இல்லைன்னா முருங்கையில் வந்துட்டு சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே வாசமாக. ரேஷன் கடை கோதுமையை வந்துட்டு நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த மாவில் நம்ம சப்பாத்தி சுட்டோம், சப்பாத்தி வந்துட்டு கருப்பாக இருக்கும், ப்ளஸ் வந்துட்டு ஹார்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு வாங்கி செய்ய மாட்டாங்க. ஒரு கிலோ கோதுமைக்கு ஐம்பது கிராம் வந்துட்டு வெள்ளை சுண்டல் சேர்த்துட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு அரைச்சி பாருங்கள். சப்பாத்தி மாவு வந்துட்டு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். நான் ஃபுல்கா சப்பாத்தி தான் சுடுவேன். அந்த சப்பாத்தி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். மாவு வந்துட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு வெள்ளையாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாவு கூட நான் வந்துட்டு வெறும் உப்பு மட்டும்தாங்க நான் போட்டு செய்கிறேன். ச அவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும் சப்பாத்தி நம்ம சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் வந்துட்டு இதில் நல்லா மாவு பிசைஞ்சு வச்சுட்டு நான் ஃபுல்கா சப்பாத்தி நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு அந்த சப்பாத்தி வந்துட்டு நல்லா நமக்கு உப்பி வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இனிமேல் வந்துட்டு நீங்கள் ரேஷன் கடை கோதுமையே வாங்காமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக வாங்கிட்டு நீங்களும் வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என் கூட வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த ஃபுல்கா சப்பாத்தி நல்லா பஃப்லியாக நல்லா பஃப்னு நமக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ரேஷன் கடை சப்பாத்தியில் இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி நம்ம வீட்டில் நம்மளால் செய்ய முடியும். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த tips பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. திடீர்னு வீட்டுக்கு வந்து ஆள் வந்துட்டாங்க, ஏதாவது சாப்பாடு செய்யணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கும்போது ஃப்ரீசரில் சிக்கன் இருக்குது, டக்குன்னு நம்ம செய்யணும்னா அந்த சிக்கன் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம சுடுதண்ணி ஊற்றி வச்சுட்டு சைட்லேயே வந்துட்டு நம்ம குக்கரில் வந்து நம்ம தாளித்து விட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது கூட அந்த சிக்கன் வந்துட்டு நல்லா நமக்கு கரைஞ்சி ரெடி ஆயிரும். நம்ம சைட்லேயே வந்து நம்ம குழம்பும் தாளிச்சாச்சு. நமக்கு சிக்கன் வந்துட்டு பாருங்கள் நல்லா ஐஸ் கட்டி நல்லா உறிஞ்சி வந்துருச்சு. அதாவது நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். சிக்கன் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த சிக்கன் நம்ம கரையிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு குழம்பு வந்துட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரே டைமில் நம்ம டக்கு டக்குன்னு வந்து நம்ம சாப்பாடு செஞ்சிடலாம். இதே போல் நீங்கள் வந்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த tips பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக வந்துட்டு ஒரு லைக் கொடுங்க. டக்குன்னு வந்து நம்ம இட்லி சுட்டாச்சு. சைடு பை சைடாக நம்ம வந்துட்டு சிக்கன் குழம்பு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். சாப்பாடு வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதில் வந்துருக்கக்கூடிய tips எல்லாமே வந்துட்டு ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல நிறைய tips and ட்ரிக்ஸோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களோட நான் வந்துட்டு நிறைய வீடியோ வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். மறந்துடாமல் அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் அந்த பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம்.